வணக்கம் நட்புகளே, Rithi Tamil Novels ஆடியோ உலகிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இனி தினமும் நம்ம சேனல்ல கதைகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எழுத்தாளர் ரித்தியின் நான் வாழும் நாள் மட்டும் அட்டகாசமான காதல் கதை. கதையின் குரலாக நான் உங்கள் ஜெயஸ்ரீ. கதைக்குள்ள போலாமா? அத்தியாயம் இருபத்தி ஆறு, எபிலாக். பூத்தட்டை கார்ல வச்சிட்டியா மலரு? கோமலம் கேட்க, வேன்ல இருக்கு அத்த, பூத்தட்டோட ஏழு தட்டும் அங்கதான் இருக்கு. அப்பத்தா தான் அங்க வைக்க சொல்லுச்சு. ராதிகா வேன்ல எல்லோரோடவும் ஜாலியா வரப்போறாளாம். அவ இருக்காளே பாத்துக்குவா அத்த என்ற தேன்மலர் பூவை தலையில் வைக்க கோமலம் பின்னை குத்திவிட்டார். சரி அப்போ வேனை புறப்பட சொல்லிருவோம். நாம கார்ல தானே போறோம், சீக்கிரமே போயிடலாம். நீ போய் உன் மக அந்த சீமாட்டி சீவி சிங்காரிச்சு முடிச்சிட்டாளான்னு பாரு என்று கோமலம் சிரிக்க, அப்படியே அப்பத்தாவ உள்ள வர சொல்லிருங்க அத்த, கார்ல இடம் பத்துமோ பத்தாதோன்னு உடம்பு நோவ வேன்ல போயிட போறாங்க என்று சொல்லி மகளை கிளப்பிவிட மேலே தன் அறைக்கு சென்றாள் தேன்மலர். இன்னும் நான்கு மணி நேரத்தில் திருநிறை செல்வன் வெற்றியின் திருமணம் வள்ளியூரில் மணப்பெண் வீட்டில் வைத்து நடைபெற இருக்கிறது. அதற்காகத்தான் நான்கு வேன்கள் மாப்பிள்ளை வீட்டில் இருந்து தயார் செய்யப்பட்டிருக்க, அது போகவும் இரண்டு ஆட்டோக்களில் இளைஞர்கள் குழு, வெற்றி நண்பர்கள் காரில் தனித்தனியாய் என கிளம்ப தயாராய் இருக்கின்றனர். ஏத்த என்ற கோமலம் அழைப்பில் புஷ்பம் மருமகளிடம் திரும்ப, பார்த்து எடுத்து வையி, அங்க போய் தேட வேண்டியது வந்தது வெளுத்து புடுவேன் என ராதிகாவிடம் சொல்லிவிட்டு கோமலத்திடம் வந்தார் புஷ்பம். அங்க வெற்றி கூட இருக்காம இங்க என்னத்த பண்ணுதீங்க? மலர் உங்களை தேடுது, உள்ள போங்க, நான் வேனை அனுப்பி விடுதேன் என்றார் கோமலம். அவன் ருக்கு கிட்ட பேச போனை எடுத்தா கீழே வைப்பேனாங்கா, சட்டைய மாத்த சொல்லிட்டு தான் வந்தேன், நான் போய் பாக்க என நகர்ந்தார் புஷ்பமும். ஏலே, நீ இன்னுமா போன் பேசிட்டு கிடக்க என்று புஷ்பம் குரல் கேட்டு வெற்றியுடன் அந்த பக்கம் இணைப்பில் இருந்த ருக்மணி சிரித்துவிட, இப்போ சந்தோஷமா? அப்பவே வச்சிருப்பேன், இம்சடி நீ என்றான். இதோ இன்னும் சில மணி நேரங்களில் தன் மனைவியாக போகும் ருக்மணியிடம் வெற்றி. இந்தா கிழவி பேசு என் அலைபேசியை அப்பத்தாவிடம் கொடுத்துவிட்டு சட்டையை எடுக்க உள்ளே சென்றான். தயாராகிட்டியா நீ? புஷ்பம் கேட்க, அப்பவே தயாராகிட்டா அப்பத்தா, அலங்காரம் பண்ண ஆரம்பிக்கணும்ல. மலராக்கா கிட்ட கூட வீடியோ கால்ல என் மேக்கப் எப்படி இருக்குன்னு காட்டினனே, சூப்பர்னாங்க என ருக்மணி சொல்ல, மலரு சொல்லட்டும், இந்த வெற்றிக்கு வீடியோ எதுவும் போட்டுறாத, பறந்துகிட்டு நிக்கிறான் என புஷ்பம் சொல்லி சிரிக்க, அப்பத்தா என பல்லை கடித்து போனை பிடுங்கியவன், இரு உன்னை வந்து வச்சுக்கிறேன் பாய் என்று சொல்லி போனை வைத்துவிட்டு, சும்மாவே என்னைய கொலாய்ச்சி தள்ளுவா, நீ வேற ஏன் கிழவி என்றவன், வந்து குங்குமம் எடுத்து வை எனக்கு என்று பூஜை அறைக்கு அவரை அழைத்து சென்றான். ருக்மணி படிப்பை முடித்து இரண்டு வருடங்களாய் கணினி மையத்தில் வகுப்பெடுத்து கொண்டிருந்தாள். வெற்றி சொல்லியது போலவே மூன்று வருடங்கள் முடிந்திருந்தது அவனுக்கு பெண் கிடைக்க. ஒன்றரை வருடமாய் அவனுக்கு பெண் பார்த்து சலித்து விட்டார் புஷ்பம். பேசாம யாரையாவது லவ் பண்ணி கூட்டிட்டு வா என் வெற்றி, பொண்ணு கிடைக்க மாட்டுக்கு உனக்கு என புஷ்பம் சொல்ல, நேக்கா கல்யாணத்தை செலவில்லாம சமாளிக்க பாக்குற இல்ல அப்பத்தா, அதுவும் காலம் போன கடைசில லவ் ஒரு கேடு எனக்கு என பேசியிருந்தான் வெற்றி. இறுதியாய் ஜெகதீசன் தான் தூரத்து சொந்தம் என்ற முறையில் வள்ளியூரில் இருந்து பெண்ணின் புகைப்படத்தை கொண்டு வந்து புஷ்பத்திடம் காட்ட, ஸ்ரீதேவி மாதிரி தான் இருக்கா, ஆனா இதே மாதிரி தானே பொண்ணு வீட்டுல மாப்பிள்ள போட்டோ கேட்பாங்களே என புஷ்பம் கிண்டல் செய்ய, அப்பதா பொண்ணு ஸ்ரீதேவினா நான் கமல் தான், ஓவரா பேசாத என புகைப்படம் பார்க்காமலே அவர்கள் விருப்பத்திற்கு சம்மதம் சொல்லி இருந்தான் வெற்றி. வெற்றின இந்த ஒரு படத்துல ட்ரெயின் முன்னாடி ஸ்ரீதேவிய பாத்துக்கிட்டே சட்டிய தலையில வச்சுக்கிட்டு கமல் ஆடுவாரே அந்த கமலா என ராதிகா சிரிக்க, விஷம் விஷம் கூடவே இருந்து குழி பறிக்கிற நீ என அவள் தலையில் கொட்டி இருந்தான் வெற்றி. ராதிகாவிற்குத்தான் முதலில் மாப்பிள்ளை பார்ப்பதாய் இருந்தது. வெற்றியுமே அதுதான் சரி என்றும் சொல்லி இருந்தான். அப்பத்தா அண்ணங்க அண்ணிங்கன்னு கல்யாணத்துக்கு பிறகு நான் எத்தனை நாள் வந்து தங்கிட முடியும்? முடிஞ்ச வரையும் அவங்களோட இருந்துக்கிடுதா அப்பத்தா, ப்ளீஸ். வெற்றி நான் கல்யாணத்துக்கு பிறகு நான் பண்ணிக்கிடுதேன், அது வர எதையாவது படிக்க என்று ராதிகா சொல்ல, என்ன ராதி நிறைய யோசிச்சிருக்க போல, கல்யாணமாகி போயிட்டா அப்படியே விட்டுருவோமா என்ன என்னென்ன என்றான் வெற்றி தன் தங்கையின் பேச்சில் கொஞ்சம் வருந்தி. சக்திவேலும் வெற்றி சொல்லிற்கு ஆமோதிக்க, வாஸ்தவந்தான் அண்ணன், ஆனா யாரு என்ன சொன்னாலும் பொண்ணா பிறந்தா பிறந்த வீட்டுக்கு எப்பவும் விருந்தாளியா தானே வர முடியும். மலர் அண்ணி மாதிரி இருக்க எல்லாருக்கும் கொடுத்து வைக்கணுமே என்று சொல்லி சட்டென அனைவரையும் கலங்க வைத்து விட்டாள் ராதிகா. நிஜம்தானே, பெண் பிறவிகள் எல்லாம் பிறந்த வீட்டிற்கு ஒரு நாள் விருந்தாளிகள் தானே. அப்படி ராதிகா சொல்லிய பின் அவள் விருப்பத்திற்கு அவளை மேலே படிக்க வைத்துவிட்டு வெற்றி திருமணம் முடிவானதும் ஜாதகம் முதல் அனைத்தும் ருக்மணியுடன் வெற்றிக்கு பொருந்தி போக பெண் பார்க்க சென்ற அன்றே உறுதியும் செய்து கொண்டனர் ருக்மணியை வெற்றிக்கு. திருமணத்திற்கு மூன்று மாதம் முன்பே ஒப்புதல் தாம்பூலம் மாற்றியிருக்க மூன்று மாதங்களுக்கும் வெற்றியின் அலைபேசி subscriber not reachable at the moment என்ற அளவிற்கு கடலை வறுத்து விட்டான் ருக்மணியிடம். அந்த மூன்று மாதங்களில் வெற்றி குடும்பம் மொத்தமும் ருக்மணியிடம் பழக எடுத்துக்கொண்ட நாட்கள் என அழகான நாட்கள் தான் ருக்மணிக்கும்.
கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் விருந்து வெற்றிக்கும் ருக்குக்கும் என் கையால நம்ம வீட்ல தான். அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்ல எல்லாருக்கும் அன்னைக்கு தான் என் விருந்து. அன்னைக்கு தான் என்னோட சமையல் திறமைய எல்லாரும் பார்க்க போறீங்க. வெற்றி முதற்கொண்டு அனைவரும் வீட்டில் இருக்கும் சமயம் ருக்மணியை அலைபேசி தொடர்பில் வைத்துக்கொண்டே தேன்மலர் இப்படி சொல்லி இருக்க, திருமண வீட்டில் திடுக்கிடும் தகவல்னு பேப்பர்ல நியூஸ் வந்துரும் அண்ணி. எதுக்கு இந்த விபரீத ஆசை? எதுவும் பிளான் பண்ணி என்னை தனி கொடுத்தன அனுப்பலாம்னு பாக்குறீங்களா என்ன என வெற்றி சொல்ல விழுந்து விழுந்து சிரித்திருந்தான் சக்திவேல் தன் மனைவி முறைப்பதையும் கண்டு கொள்ளாமல். இப்படி நாட்கள் முழுதும் அத்தனை மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து சக்திவேல் குடும்பத்தை கொண்டாட்டமும் குதூகலமுமாய்தான் வைத்திருந்தது. என்ன நடக்குதுங்க என தன் அறைக்கு வந்து நின்ற தேன்மலர் கண்களை உருட்டி மூன்று வயது குழந்தை ரோஜாவை முறைக்க, அப்பாதாம்மா என்றாள் அவள் அன்னையின் கோப பார்வை கண்டு. நானா நானா ஒரு டப்பா பவுடர் எடுத்து இப்படி கொட்டி வச்சேன் என தரையையும் அவள் முகத்தையும் பார்த்து சக்திவேல் கேட்க, ஆமாம் என்பதாய் தலையாட்டி மாட்டிவிட்டதாய் ஒரு சிரிப்பு வேறு ரோஜாவிடம். உங்களா என வேகமாய் இருவர் அருகேவும் தேன்மலர் வர, நான் வெற்றி அப்பா கிட்ட ட்ரெஸ் போட்டுக்குதம்பா என்று சொல்லி ஓட இருந்தவளை பிடித்து சட்டையை மாட்டிவிட அதற்கு மேல் மொத்த பவுடரும் கொட்டி இருந்த முகத்தை கூட துடைக்க விடாமல் ரோஜா கீழே ஓட ஆரம்பித்து விட்டாள். நில்லுடி என தேன்மலர் அவளை பிடிக்க போக, விடு தேனு, அதான் அப்பத்தா இருக்கே பாத்துக்கோ என்றான் அவளை பின்னிருந்து அணைத்து கொண்டு. மாமா என்ன பண்றீங்க, சாரி கசங்கிடும் என்றவள் அவன் கைகளை பிரிக்க, ரெண்டு நாளா நைட்டு ரூமுக்கு வரல நீ என்றான் அவள் காதோடு இதழ்களை உரசி. அத்தனை ஆட்டம் தேன்மலருக்கு. ராதிகா, வெற்றி, இன்னும் அவள் உறவுகள் என கீழே இருந்து மருதாணி வைப்பதும் வரவேற்பு தாம்பூலப்பை தயார் செய்வதும் வெற்றியிடம் ட்ரீட் கேட்டு பிரியாணி சாப்பிடுவதும் என இரவு நேரங்கள் எல்லாம் மொத்தமாய் அனைவரும் ஹாலில் தான் தூங்கினர் கதை பேசியபடி. மேலே ஒரு முறை வந்து ரோஜாவை தூங்க வைத்து கணவனுக்கு குட் நைட் சொல்லி ஓடிவிடுவாள். அவ்வளவு பிஸி தேன்மலர். இன்னும் ரெண்டு நாள் அப்படிதான் மாமா என கிண்டலாய் தேன்மலர் சொல்ல, அவன் அவன் கல்யாணம் முடிஞ்சதும் அவன் அவன் வீட்டை பார்த்து போயிருவான், இன்னைக்கு மட்டும் மாடிக்கு நீ வராம இரு என சக்திவேல் சொல்லி கன்னத்து முத்தம் போதாமல் இதழ்கள் ஊர்வலம் நடத்த துவங்க, மாமா வேன் கிளம்புற சத்தம் கேக்குது, வாங்க வாங்க என்று சொல்லி சட்டென ஒரு முத்தத்தையும் அவனுக்கு கொடுத்து தேன்மலர் அவசரமாய் விலக, இரு தேனம்மா என்றவன் அவள் புடவையை சரி செய்து மடிப்பினை ஒழுங்குபடுத்தி போ என்றான் கன்னம் தட்டி. இன்னுமே அவனோடு கொஞ்ச நேரம் கொஞ்சிக் கொள்ளலாம் போலதான் இருந்தது தேன்மலருக்கு. ஆனாலும் முடியாதே. அவன் கன்னம் கிள்ளி தன் உதட்டில் வைத்து கொண்டு நிற்காமல் அவள் ஓட சிறு புன்னகையுடன் இறங்கி வந்தான் சக்திவேல்.
வெற்றிப்பா என ரோஜா ஓடி வர, ரோஸ் குட்டி ரெடி ஆகிட்டீங்களா என கைகளில் அவளை அள்ளிக்கொண்டான் வெற்றி. இவ்ளோ மேக்கப் யாரு? உன் சித்தி வீடியோ கால்ல போட சொன்னாங்களா என ருக்மணியிடம் வீடியோ காலில் பேசியதை கிண்டலாய் கேட்க, நானே தான் போட்டேன், அப்பா தான் பவுடர் கொடுத்தாங்க என்றாள் ரோஜா. சித்தப்பா கொஞ்சமா டச்சப் பண்ணி விடவா என கேட்டு குழந்தை முகத்தை திருத்தி விட்டான் வெற்றி. வெற்றி மாப்பிள்ளையாய் வர அருகே சக்திவேல், தேன்மலர், ராதிகா என உடன் வர அப்பத்தாவின் கைகளை பிடித்திருந்த வெற்றி கையில் ரோஜா மொட்டு குதூகலமாய் தன் சித்தப்பாவிடம், இவன் வேற விட்டா ஓடிரவா போற, ருக்கு கையில இவனை புடிச்சு கொடுக்கற வரைக்கும் என் கைய விடமாட்டான் போல என புஷ்பம் அழுத்து கொண்டாலும் வெற்றி அருகிலேதான் நின்றார் அந்த நாள் முழுவதுமே. அப்பத்தா, என் கல்யாணத்துக்கு அம்மாவும் அப்பாவுமே வந்துட்டாங்க பாத்தியா என ரோஜாவை வெற்றி காட்ட அனைவரும் நெகிழ்ந்த தருணம் அது. புஷ்பம், ரோஜா, தன் அண்ணன் அண்ணி என இவர்கள் முன்னிலையில்தான் வெற்றி ருக்மணியின் கழுத்தில் மாங்கல்யத்தை அணிவித்திருந்தான். இதோ அடுத்ததாய் ஒரு தேன் சிட்டென ருக்மணி அனைவரின் உற்சாக கூச்சலோடு வெற்றி கரம் பிடித்து சக்திவேல் குடும்பம் எனும் கூட்டுக்குள் கை சேர்ந்திருக்க இனி அவர்கள் வீட்டில் என்றும் புன்னகை கீதமே வாழும் நாள் முழுவதும். சுபம். சக்திவேல் தேன்மலரோட யதார்த்தமான காதல் கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த முறை புதிய நாவலுடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை காத்திருங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கதைகளுக்கு மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.